ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசிக்கான ஐப்பசி மாத பலன்கள். கடகராசியின் அதிபதி சந்திரன். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக மக்களுக்காக நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். உடலாலும் மனதாலும் தூய்மையாகவும் அழகான மற்றும் திறமையான உடல் அமைப்பு கொண்டவர்களாகவும் இருப்பீர்கள். உங்களிடம் வாக்கு சாதுரியம் அதிகமாக இருக்கும். நீங்கள் லட்சியத்தை அடைய முடிவு செய்துவிட்டால் அதற்காக கடுமையாக உழைப்பீர்கள். புதிய விஷயங்களை செய்வதில் ஆர்வம் கொண்ட நீங்கள் பெரிய பெரிய ஆசைகளை அடைவதற்கான கடினமாக உழைக்க தயங்க மாட்டீர்கள். தானம் தர்மம் செய்வதில் ஆர்வம் கொண்ட உங்களது தாராள மனப்பான்மை மேலோங்கி இருக்கும். கல்வியிலும் செல்வ சேர்க்கையிலும் சிறந்து விளங்குவீர்கள். பொதுவாக சண்டை சச்சரவுகளில் இருந்து ஒதுங்கி வருபவர்கள் நீங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் முன்னேற்றமும் வர வேண்டும் என்றால் நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் சிவபெருமான் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. சிவபெருமானை மனமாற வழிபட்டு எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்கினால் நன்மைகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் பெற முடியும். இந்த ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமி தினத்தில் சிவபெருமானுக்கு நடைபெறும் அன்னாபிஷேகத்தில் தவறாமல் கலந்து கொண்டு தரிசனம் செய்யுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் பல மேன்மையான விஷயங்களை அடைய உதவும். வரக்கூடிய நல்ல அமைப்புகள் இன்னுமே சிறப்பான முன்னேற்றத்தை அளிக்க இந்த மாதம் மறக்காமல் உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். தெய்வ பலம் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கக்கூடிய அம்சம் உள்ளது. ஐப்பசி மாதத்தில் கிரக நிலைகள் கடகராசிக்கு மிகவும் சாதகமாக அமைந்துள்ளன. குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளேயே வந்து உச்சமாக இருக்கிறார். 6 மற்றும் 9ஆம் அதிபதியான குரு பகவான் ராசிக்குள் உச்சமாகி சனி பகவானை 9ஆம் இடத்தில் பார்ப்பதால் உங்களுக்கு நல்ல பாதை வழிவகுத்து வரும். இதுவரை நீங்கள் செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவித்திருப்பீர்கள். அதற்கான அர்த்தம் இப்பொழுது புரியும். உங்களை தவறு சொன்னவர்களும் உங்களிடம் மன்னிப்பு கேட்கக்கூடிய அமைப்பும் உருவாகியுள்ளது. எல்லா விஷயத்திலும் நன்மைகளையும் சாதகமான பலன்களையுமே நீங்கள் பெறப்போகிறீர்கள். உங்கள் லாபஸ்தான அதிபதி சுக்கிரன் 16ஆம் தேதிக்கு பிறகு தனது சொந்த வீடான துலாம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று சூரியனுடன் சேர்வதால் சுக்கிரன் ஆதித்ய மகாராஜ யோகம் மற்றும் நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகிறது. இந்த அமைப்பு உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியது. வீடு மனை தொடர்பால் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கிவிடும். எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு சீரான முன்னேற்றத்தை தரும். வேலை வாய்ப்பு மற்றும் தொழில் 18ஆம் தேதிக்கு பிறகு வேலை விஷயத்தில் ஒரு யோகமான அமைப்பு உள்ளது. நிச்சயம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல இடமாற்றம் அல்லது வேறு வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதிய தொழில் தொடங்க யோகம் இருக்கிறது. முடங்கிய தொழில் கூட சிறப்பான முன்னேற்றத்தையும் கொடுக்கும். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும்.
அதிர்ஷ்டமும் செல்வமும் பெருகும் மாதமாக இது அமையும். குடும்பம் மற்றும் உறவுகள் 5 மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய் 5ஆம் வீட்டுக்கே வந்து அங்கு ஆட்சி பலம் பெறுவதால் தெய்வ பலமும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கூட இப்பொழுது உண்டாகி இருக்கிறது. திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். உறவினர்களுடன் சுமூகமான அமைப்பு உருவாகி உள்ளது. தந்தையின் சொத்து கிடைக்கக்கூடிய விஷயம் உண்டாகி இருக்கிறது. தந்தை மூலமாகவும் உதவிகள் கிடைக்கும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் மனரீதியாக வலுவாக இருப்பீர்கள். நினைத்தது எல்லாம் நடக்கும் யோகம் வந்திருக்கிறது. கவனிக்க வேண்டியவை: உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட பின்னடைவுக்கு காரணம் கோபமாக இருக்கலாம். எனவே இந்த காலகட்டத்தில் கோபத்தை குறைத்து கொண்டு நிதானமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்படுங்கள். 2ஆம் இடத்தில் கேது இருப்பதாலும் சுக்கிரன் நீச்சமாகி இருப்பதாலும் 16ஆம் தேதி வரை பண விஷயத்தில் கவனமாக இருங்கள். பேச்சுவார்த்தையில் பிரச்சனைகள் வரலாம். கொடுக்கல் வாங்கலில் சிக்கல்கள் வரலாம். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதுவும் செய்யாமல் பண விஷயத்தில் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்படுவது நல்லது. தந்தையிடம் தேவையில்லாத வாக்குவாதத்தை ஏற்படுத்தாதீர்கள். கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எல்லா விதத்திலும் முன்னேற்றம் அடைய முடியும். சிவபெருமான் அருள் உங்களுக்கு கிடைக்க ஓம் நமச்சிவாயா போற்றி என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும் என்று நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மேலும் பல ஜோதிட தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.